தினம் ஒரு தமிழ்ச் சொல். நீங்கள் பேச எழுத இன்று ஒரு தமிழ்ச்சொல். முகமா, FACE POWDER. ஆங்கிலத்தில் டால்க் என்றால் உறுதியற்ற மென்மையான ஒரு வகை கல் என்று பொருள். இந்த கல்லை உடைத்து பொடியாக்கி சலித்து வேறு சில வேதிப்பொருள்களையும் சேர்த்து நறுமணமூட்டிச் செய்யப்படுவதே டால்கம் பவுடர் எனப்படும் FACE POWDER. ஆடவரும் பெண்டிரும் முகத்திற்கு பூசிக்கொள்ளும் இந்த மாவினை முகமா என்று சொல்லலாம் அல்லவா? அப்புறம் ஏன் பவுடர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? ஆங்கிலேயர் நம்மை விட்டு சென்று விட்டாலும் ஆங்கிலம் நம்மை விடாதோ? என்னே நம் தமிழ்ப்பற்று! ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய சொல் படத்துடன் வெளியாகும். புதிய தமிழ்ச் சொற்களை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ளோர் ஒரு குறிப்பேட்டில் பதிவு செய்து வாருங்கள். உங்களுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.